வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
JEEVA HISTORY நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில நம்ம பார்க்க போறது Alexanderோட ஒரு பெரிய சாதனையை பற்றி. அதாவது Alexander கிரேக்கத்திலிருந்து உங்களுக்கு பாரசீகத்தை வெற்றி கொண்டு போற தன்னுடைய படையை நடத்தி கொண்டு ஆசியாவுக்குள் நுழைகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அது ஒரு கட்டத்தில் அவர் தன்னுடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றான Alexandria என்கின்ற ஒரு செயற்கையான நகரத்தை அங்கு உருவாக்க திட்டமிடுகிறார். அந்த உருவாக்கம் வந்து அவரால் முடிக்கப்படல, அவருக்கு பின்னாடி வந்த தோழமி, அவருடைய தளபதி, நண்பர், உயிர் தோழன் எப்படி வேணாலும் சொல்லலாம், அவரால் தான் அது முடிவு பெற்றது. ஆனால் அந்த கனவு Alexanderக்கு சொந்தமானது. Alexandriaங்கிற நகரை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனால் நாம் இப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்டால், அந்த இடத்த பார்க்கிறாரு Alexander. அது மத்திய தரைக்கடலினுடைய கடற்கரை பகுதியில் இருக்கு. இன்னொரு பக்கம் நைல் நதியோட முகத்துவாரத்தில் அது அமைந்திருக்கு. அப்போ அவருக்கு அங்கே வந்து அது ஒரு பேர்லேண்டாக தான் ஓரளவு இருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இடம் வந்து இரண்டு கண்டங்களை இணைப்பதாக இருக்கக்கூடும். ரெண்டு, அதாவது ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே ஒரு முக்கிய தளமாக இந்த இடம் விளங்குவதற்கு ஏற்றதாக இருக்கிறது, வணிக ரீதியாக இது முக்கியத்துவம் பெறும் அப்படின்னு Alexander வந்து யோசிக்கிறார். அதாவது Alexanderஐ வந்து நாம் ஒரு போர் வீரராகத்தான் பொதுவாக நம்ம மனசுல நிலைநிறுத்தியிருக்கோம் இல்லையா? ஆனால் அதை தாண்டி ஒரு பெரிய சிந்தனையாளரும் கூட Alexander. எப்படின்னா, அவர் அரிஸ்டாட்டிலோட சீடர். முப்பத்தி மூணு வயசுலேயே Alexander இறந்து போயிடுறார். ஒருவேளை வந்து அவர் நீண்ட காலம் வாழ்ந்திருந்தால் அவருடைய பிற ஆற்றல்களை நாம் அறிந்திருக்க கூடும். ஆனால் காலம் நமக்கு அந்த வாய்ப்பை தரவில்லை. மிக இள வயதில் அவர் மரணமடைகிறார். ஆனால் அதற்குள்ளாக இந்த Alexandriaங்கிற நகரை தேர்ந்தெடுக்கும் போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இரண்டு ஐ ஆசியா, ஐரோப்பா இது ரெண்டு இடத்துக்கும் இடையில ஒரு பாலமாக இந்த இடத்த உருவாக்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்ப இந்த இடத்துல அவர் ஒரு போர் வீரராக மட்டும் செயல்படல.
ஆனா அதை தாண்டி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு மூன்று விதமான மக்களை அவர் சந்தித்து விட்டார். ஒன்று அவருடைய இனமான கிரேக்க இனம், அதுக்கு அடுத்து வந்து பாலஸ்தீனத்திலிருந்து யூதர்கள், இந்த Alexandria அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து எகிப்தை சார்ந்ததாக இருக்கிறது, எகிப்தியர்கள். இப்ப அலெக்சாண்டருக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களை வந்து இந்த Alexandria நகரத்துல வந்து இவங்க மூணு பேரும் தனித்தனி மனிதர்களா இருக்கக்கூடாது, இவங்க ஒரு ஒருங்கிணைந்த குடிமக்களாக மாறணும் அப்படின்னு ஒரு மன்னராக Alexander நினைக்கிறார். அதற்காக அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய படையில உள்ள போர் வீரர்களுக்கு நம்ம இன்றைய மொழியில சொல்லணும்னு சொன்னா கலப்பு திருமணங்களை செஞ்சு வைக்கிறார். எப்படின்னா, கிரேக்க படை வீரர்களுக்கு எகிப்திய பெண்கள், அப்புறம் பாலஸ்தீனத்துல இருந்து அழைத்து வந்த யூதர்கள், இவங்க மூணு பேருக்கு இடையில வந்து ஒரு அதாவது ஒரு ஒருங்கிணைந்த ஒன்றான மக்களாக அவர் மாறணும் அப்படின்னு சொல்லி Alexander வந்து யோசிச்சிருக்கிறார். இதுக்காக வந்து பாருங்க, இந்த மூன்று இன மக்களையும் ஒருங்கிணைக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து அவர்களுக்குள் திருமணங்களை அவர் செய்து வைத்தார். அதுக்கு பின்னாடி தோழமை அவரும் அதே பாணியை பின்பற்றினார். அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப சுவாரஸ்யமான பக்கம் என்னன்னா, இதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதாவது ஒரு இடத்துக்கு மக்கள் தானாக பல்வேறு இனத்துல இருந்து வந்து அவங்களுக்குள்ள இயற்கையாக திருமணம் நடந்து அவங்க கலக்கிறதுங்கிறது வேற. இவங்க என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு கூட்டிட்டு வர்றாங்க, இந்த மூன்று இன மக்களும் இங்கு கலந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக. பாலஸ்தீனத்துல இருந்து அலெக்சாண்டரே வந்து ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட ஆட்களை இங்க கூட்டிட்டு வந்து குடியமர்த்துறார். அது போக அவருக்கு பின்னாடி அந்த இடத்தினுடைய தலைவராக பரிணமி அரசராக பரிணமித்த தோலமி அவர் என்ன பண்றாருன்னா, அவரும் வந்து அவருடைய பங்குக்கு வந்து ஒரு பல நூறாயிரம் பேரை கூட்டிட்டு வந்தாருன்னு சொல்றாங்க. அப்புறம் எகிப்துல உள்ள அடிமைகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்க எஜமானர்களுக்கு பணம் கொடுத்து தோழமை வந்து மீட்கிறார். எதுக்காகன்னு சொன்னா அவங்கள Alexandria நகரத்தினுடைய குடிமக்களாக ஆக்குவதற்காக. ஆக இப்ப இங்க வந்து பாருங்க, மூன்று இன மக்கள் வந்து அந்த இடத்துல ஒரு செயற்கை நகரத்துல இணைகிறாங்க. இது போக அந்த நகரம் ஒரு செல்வ வளமிக்க அறிவு வளமிக்க நகரமாக வரலாற்றில் மாறுது. அதனால வேறு வேறு படைகள்ல இருந்தும் வேறு வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் தாங்களாக விரும்பி அந்த இடத்தை நோக்கி நகர்ந்தார்கள் அப்படின்னும் வரலாறு சொல்லுது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடம்தான் பின்னாடி கிளியோபாட்ராவும் இந்த நகரத்தை தான் தலைநகராக வச்சு ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அது ரொம்ப பின்னாடி வருது.
இந்த அலெக்சாண்ட்ரியாவோட இந்த மக்கள் இனம் ஒரு கலப்பு நடைபெற்ற ஒரு முதல் ஒரு வரலாற்று சம்பவமாக, இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கும், ஆனால் நமக்கு எழுதப்பட்ட ஒரு வரலாற்றில் இது ஒரு ஆதாரமாக நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, இது திட்டமிடப்பட்டது, தானாக நடக்கல, அது சொல்றேன் நான். அதை தாண்டி இந்த அலெக்சாண்ட்ரியால தான் Alexandria அருங்காட்சியகம் என்று ஒரு ஒரு அறிவியல் நிறுவனத்தை, அது ஒரு நூல் நிலையம்னு சொல்லலாம், அறிவியல் நிறுவனம்னு சொல்லலாம், அருங்காட்சியகம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு மாடல் அப்படிங்கிறது உலகத்திலேயே அந்த நகரத்தில் தான் முதலில் தோன்றுகிறது. இது மட்டும் இல்லை, இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, Alexander வந்து பாபிலோனியால இறந்து போறார். அவருடைய உடலை அவர் வந்து கேட்டுக்கிறாரு, என் உடம்பை வந்து என் நான் நிறுவ விரும்பிய Alexandria நகரத்துல தான் புதைக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிறார். அதனால பாபிலோனியாவில இருந்து அவருடைய உடலை வந்து இங்க எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதற்கு மிக நீண்ட காலம் பிடித்தது, கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலம் பிடித்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த உடம்ப எடுத்துட்டு இந்த இடத்துக்கு வந்து அவங்க புதைக்கிறதுக்கு அவ்வளவு, ஏன்னா அது அவங்க நிறைய மலர் தூவி பல, ஒருவேளை அவங்க ஒரு சில சடங்குகளோட கொண்டு வந்திருக்கலாம், ஆனா மிக நீண்ட காலம் பிடித்தது அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய கல்லறையும் இந்த ஊரில் தான் அமைந்திருக்கிறது. அவருடைய கல்லறை இந்த ஊர்ல அமைந்திருக்கு. அந்த கல்லறையே கூட ரொம்ப முதல்ல வந்து அவங்க அந்த சவப்பெட்டியை கூட தங்கத்துல யோசிச்சாங்க. அப்புறம் வந்து அப்ப அவங்களுடைய நம்பிக்கையின்படியே சவப்பெட்டி வந்து தங்கத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்புறம் அவங்க மாத்தினாங்க, பளிங்குகள்னால அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அன்றைய உலகத்தினுடைய ஏழு அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய கலங்கரை விளக்கம், அந்த கலங்கரை விளக்கம் வந்து இந்த அலெக்சாண்ட்ரியால அமைந்திருக்கு. அப்போதைய பயணிகளுக்கு வழிகாட்டிய கலங்கரை விளக்கம் இந்த Alexandria நகரத்துல தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து உலக சாதனைகளுள் ஒன்று. அன்றைய ஏழு சா முதல் ஏழு சாதனைகள்ல அதனுடைய பெயர் இருக்கு. அதனுடைய உச்சியில இருக்கக்கூடிய தீப்பந்தத்துல இருந்து தீ வந்து எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அது வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அதுவும் ஒரு பெரிய சாதனை. எனவே அந்த கலங்கரை விளக்கம், அலெக்சாண்டரோட கல்லறை, Alexandria அருங்காட்சியகம், அதில் அமைந்திருந்த கிட்டத்தட்ட ரெண்டு நூலகங்கள் அமைந்திருக்கு. அந்த ரெண்டு நூலகங்கள்ல சேர்த்து ஏழு லட்சம் நூல்கள் வந்து சேமிக்கப்பட்டிருந்தன.
அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செங்கல்ல எழுதின காலம் அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா ஏடுகள்னு பார்த்தா ஏழு லட்சம் ஏடுகள் சேமிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமாக மனித இனத்தினுடைய ஒரு மகத்தான துவக்கம் அலெக்சாண்ட்ரியாவில் நடந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்ல முடியும். இன்னும் சரியா சொல்ல போனா நவீன இயற்பியல் அறிவியல் பிறந்த இடம் இந்த உலகத்தில் alexandria என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த தொடர்புபடுத்தி சொல்ல விரும்புகிறேன். அந்த மாதிரியான ஒரு அறிவியல் பிறப்பதற்கு பல்வேறு இன மக்கள் அங்கு கலந்து வாழ்ந்ததும் ஒரு அடித்தளமாக அமைந்திருக்க கூடும் என்கின்ற சிந்தனை நமக்கு ஏற்படுகிறது. உலக வரலாற்றில் நிச்சயமாக இந்த நிகழ்வு முதல் நிகழ்வு தான். இதை தொடர்ந்து அலெக்சாண்ட்ரியாவில் உலகின் மிக புகழ்பெற்ற முதல் நூலகம், அதற்கு பின்னால் அது தீக்கிரையாக்கப்பட்டது. அங்கு அறிவியல் அறிஞர்கள் மலர்ந்தது, உருவானது, வளர்ந்தது, பின்னால் தாக்கப்பட்டது, எல்லா வரலாறும் இருக்கிறது. நாம் இன்று பார்த்தது எப்படி மனித இன கலப்பு ஒரு திட்டமிட்ட நிகழ்வாக Alexander என்கின்ற மன்னனால் நடத்தப்பட்டது என்பது மட்டும்தான். தொடர்ந்து சந்திப்போம்.